ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நேற்று மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அதில் முய்சு கட்சிக்கு பெரிய வெற்றியும் கிடைச்சிருக்கு. சீனாவுக்கு ஒரே கொண்டாட்டம் தான் அப்படின்னே பேசப்படுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாலத்தீவில் நேற்று நடந்த அதிபர் தேர்தலில் அதிபராக இருக்கும் முய்சு கட்சி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை மிக எளிதாக வென்றிருக்காங்க. இதன் பிறகு முய்சுவால் எளிதாக விரும்பிய சட்டங்களை கொண்டு வர முடியும். இந்திய பெருங்கடல் பகுதியில அமைந்திருக்கிற குட்டி தீவு நாடு தான் மாலத்தீவு. அங்கு அதிபராக முய்சு இருக்கிற நிலையில நேற்று ஞாயிற்றுக்கிழமை அங்கே நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அங்கு மொத்தம் 93 எம்பிக்கள் இருக்கும் நிலையில 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். 2.8 லட்சம் மாலத்தீவு மக்கள் இந்த முறை தங்கள் எம்பிக்களை தேர்வு செஞ்சாங்க. மாலத்தீவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அங்கே நமது நாட்டை போல பிரதமர் ஆட்சி இல்லை, அங்கே அதிபர் தான் எல்லாமே. மாலத்தீவுல அனைத்து அதிகாரங்களும் அதிபருக்கே இருக்கும். இந்த அதிபர் தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தனியாகவே நடக்கும். கடந்த ஆண்டு நடந்த இந்த அதிபர் தேர்தலில் தான் முய்சு வெற்றி பெற்று இருந்தாரு. இதே போல தேர்தல் நடந்து சில மாதங்கள் கழித்து மாலத்தீவு நாடாளுமன்றத்திற்கு தனியாக தேர்தல் நடக்கும். அதுல தான் எம்பிக்கள் தேர்வாவாங்க. அதிபராக யார் இருந்தாலும் நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை தான் முக்கியம். அப்போதுதான் அதிபர் விரும்பிய சட்டங்களை கொண்டு வர முடியும். இதன் காரணமாகவே முய்சுவால் கடந்த சில மாதங்களாக விரும்பிய சட்டத்தை கொண்டு வர முடியல. இதன் காரணமாகவே நேற்றைய நாடாளுமன்ற தேர்தல் முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. இதற்கிடையில மாலத்தீவு அதிபராக இருக்கும் முய்சு இப்போது நாடாளுமன்றத்திலும் பெரும்பான்மையை பெற்றிருக்காரு. மாலத்தீவுல நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முய்சு கட்சி அதிகப்படியான இடங்களில் வென்றிருக்காங்க. அங்கு மொத்தம் 93 இடங்கள் இருக்கும் நிலையில இதுவரை குறைந்தது 66 இடங்களை முய்சு கட்சி வென்றிருக்காங்க. இது நாடாளுமன்றத்துல 3 அப்படி இல்லைன்னா 2 பங்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெற்றியை தொடர்ந்து முய்சு தனது சீன ஆதரவு செயல்பாடுகளை அதிகரிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தேர்தலுக்கு முன்பு முய்சுவின் PNC கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்ந்தே வெறும் 8 எம்பிக்கள் மட்டும்தான் இருந்தாங்க. இதனால அவரால் விரும்பிய சட்டங்களை எளிதாக கொண்டு வர முடியல. அவர் ஏதாவது சட்டத்தை கொண்டு வர முயன்றால் நாடாளுமன்றத்துல அது தோற்கடிக்கும் நிகழ்வுகளாகவே தொடர்ந்தது. இதனால இந்த நாடாளுமன்ற தேர்தல் முய்சு கட்சிக்கு முக்கியமானதாகவே பார்க்கப்பட்டது. இந்த சூழல்ல தான் முய்சு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காரு. அங்கு முன்பு நாடாளுமன்றத்துல பெரும்பான்மையை வைத்திருந்த முக்கிய எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சியால சுமார் 12 இடங்கள்ல மட்டுமே வெல்ல முடிந்தது. இந்த பெரிய வெற்றி முய்சுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்குது. அவர் ஏற்கனவே அதிபராக பொறுப்பேற்றது முதலே இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்து வராரு. குறிப்பாக இந்திய இராணுவத்தை வெளியேற்ற வலியுறுத்தி வராரு. இப்போது முய்சு நாடாளுமன்றத்திலும் பெரும்பான்மையை பெற்றுவிட்ட நிலையில இது போன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.